ஆனா என்னப்பா இது, ட்ரம்ப் முந்தா நேத்து வரைக்கும் India pakistan பிரச்சனை சரியானதுக்கு நான் தான்ப்பா காரணம், நான் தான் மத்தியஸ்தனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்ப திடுதுப்புன்னு அவரோட பிளேட்டையே மாத்தி விட்டாரு. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் நேத்து ட்ரம்ப் அவர்களோட பேச்சு வந்துருந்துச்சுங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் ஒரு பதற்றமான சுச்சுவேஷன் தான் போன வாரம் வரைக்கும் வந்துருந்துச்சு. ஆனா இப்ப ரெண்டு நாடுகளும் ஒத்துக்கிட்டு போர் நிறுத்தத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் ரெண்டு நாடுகளுக்கு இடையில ஒரு சுமூகமான உறவு தான் வந்திருக்கு. இப்படி இருக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் ஸ்டார்டிங்ல இருந்து என்ன சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னா, India pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு யார் தெரியுமா காரணம்? வேற யாரு, நான் தான் ரெண்டு நாடுகளுக்கு இடையில மத்தியஸ்தனம் பேசி ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த பிரச்சனையை சரி பண்ணிருக்கேன்ப்பா. அமெரிக்கா தான் ரெண்டு நாடுகளுக்கு இடையில வந்து மீடியேட்டரா வந்து இருந்துச்சு அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் இந்த கருத்தை ட்ரம்ப் அவர்கள் வந்து சொல்லிட்டே இருந்தாருங்க. ஆனா நம்ம இந்தியா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இதோ பாருங்கப்பா, எங்க ரெண்டு பேர் பிரச்சனையில நாங்க எந்த நாடையும் உள்ள விடவே இல்லை. பாகிஸ்தான் வந்து சீஸ்ஃபயரை அனௌன்ஸ் பண்ண சொல்லி எங்ககிட்ட கேட்டுக்கிட்டாங்க. அதை வந்து கேட்டுட்டு நாங்களும் வந்து சீஸ்ஃபயரை வந்து அனௌன்ஸ் பண்ணோம். எங்க ரெண்டு நாடுகளுக்கு இடையில எந்த நாடும் வரவே இல்லை அப்படின்னு நம்ம இந்தியா வந்து தெளிவுபடுத்திட்டோம். ஆனா நம்ம இந்தியா தெளிவுபடுத்தினதுக்கு அப்புறம் கூட ட்ரம்ப் அவர்கள் தான் இந்த பிரச்சனையை சரி பண்ணி வச்சாரு, ட்ரம்ப் அவர்கள் தான் மீடியேட்டரா இருந்தாரு அப்படின்னு எக்கச்சக்கமான பேச்சுகள் வந்து ஓடிட்டு இருந்துச்சுங்க. அந்த ஒரு விஷயத்த நம்ம இந்தியா வந்து எவ்வளவோ மறுத்து பார்த்தாங்க. ஆனா அந்த மாதிரி பேச்சுகள் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது நேத்து ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, India pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு நான் தான் காரணம்லாம் நான் வந்து சொல்லல. India pakistan பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு நானும் ஒரு சில உதவிகள் வந்து பண்ணியிருக்கேன், நானும் வந்து மீடியேட்டரா இருந்து ஒரு சில விஷயங்கள் தான் வந்து பண்ணியிருக்கேனே தவிர இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு முழுக்க முழுக்க காரணம்லாம் நான் இல்லை அப்படின்னு இது மாதிரி ட்ரம்ப் அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இவரோட பேச்சு தான் எல்லாருக்கும் ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமே. இவ்வளவு நாள் நான் தான் பிரச்சனையை முடிச்சு வச்சேன், நான் தான் பிரச்சனையை முடிச்சு வச்சேன்னு சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ திடுதுப்புன்னு இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்ததுக்கு காரணம் நான்லாம் இல்லைன்னு சொல்லி அவரே ஒத்துக்கிட்டாரே, பரவாயில்லையே அப்படின்னு பல பேர் இந்த ஒரு விஷயத்தை பத்தி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே ட்ரம்ப் அவர்கள் ஏன் தெரியுமா அவரோட வாயாலே ஒத்துக்கிட்டாரு? நம்ம இந்தியா வந்து இந்த ஸ்டாண்ட்ல விடாம கரெக்டா வந்து இருந்தோங்க. இந்த பிரச்சனைய நாங்க தான் சரி பண்ணோம், எந்த நாடும் மீடியேட் பண்ணவே இல்லை அப்படின்னு ஸ்டார்டிங்ல இருந்து இந்த கருத்தை வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே வந்திருந்தோம். இதனாலதான் ட்ரம்ப் அவர்கள் பொறுத்து பொறுத்து பார்த்து சரிப்பா நம்மளும் உண்மையை வந்து சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் நேத்து வந்து உண்மையை சொல்லிட்டாருங்க. ஏன்னா பாகிஸ்தான்லாம் இந்த விஷயத்துல வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஒரு பிரச்சனை முடிவுக்கு வந்தோடனே இதுக்கு வந்து நாங்க அமெரிக்காவுக்கு தான் நன்றி சொல்லணும், அமெரிக்கா அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவை புகழ்ந்து தள்ளினாங்க. ஆனா நம்ம இந்தியா அந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே பண்ணல. நம்மளும் பாகிஸ்தான் மாதிரி அமெரிக்கா தான் இந்த பிரச்சனையை சரி பண்ணாங்க, அமெரிக்கா எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்கன்னு சொல்லியிருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், உடனே அமெரிக்கா அப்படியே இந்தியா வந்து டாமினேட் பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. பாத்தீங்களா, நாங்க இந்தியாவுக்கு எவ்வளோ உதவிகள் வந்து பண்ணிருக்கோம், ஆனா பாருங்க இந்தியா போய் ரஷ்யா கூட சேர்றாங்க, ரஷ்யா கிட்ட இருந்து டிஃபென்ஸ் எக்யூப்மெண்ட்ஸை வாங்குறாங்கன்னு சொல்லி இது மாதிரியே வந்து சொல்லியிருப்பாங்க.
ஆனா நம்ம வந்து டிப்ளமேட்டிக்கா எந்த ஒரு நகர்வு எடுத்தாலும் கரெக்டா இருக்கணும்னு சொல்லி கரெக்டா இந்த விஷயத்துல எங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணலப்பா. India pakistan பிரச்சனை எங்கனாலதான் முடிவுக்கு வந்துச்சுன்னு சொல்லி ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் அந்த ஸ்டேட்மெண்ட்ல கரெக்டா வந்து இருந்தோம். அதனாலதான் இந்த விஷயத்துல ட்ரம்ப் அவர்களே அவர் சொன்ன கருத்தை வந்து பின்வாங்கிட்டாருங்க. ஆனா என்னதான் ட்ரம்ப் அவர்கள் இந்த ஒரு கருத்துல வந்து அவர் பின்வாங்கியிருந்தாலும் இந்தியா மேல வேற விதமா கோபத்தை காட்ட ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ட்ரம்ப் அவர்கள் வந்து ஆப்பிள் கம்பெனியோட சிஇஓவான டிம் குக் கிட்ட போய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ என்னோட நண்பன் தான், உனக்காண்டி நான் என்னென்னவோ பண்ணியிருக்கேன், ஆனா நீ வந்து நம்ம நாட்டுக்காண்டி பல விஷயங்கள் பண்ணாம இந்தியால போய் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்றியேப்பா, இது எப்படி வந்து ஏத்துக்க முடியும்? நீ இந்தியால போய் எக்கச்சக்கமா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அதனால ஒரு யூஸ்மே இல்லை, அது எல்லாமே யூஸ்லெஸ் தான். ஏன்னா உலகத்துல உள்ள அதிகமா டேரிஃப் வந்து போடுறாங்க பாத்தீங்களா, இதுல ஒன் ஆஃப் the country தான் வந்து இந்தியா. இந்தியா வந்து மற்ற நாடுகள் மேல எக்கச்சக்கமான டேரிஃபை வந்து போட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டுல போய் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காருங்க. இந்த கருத்து தான் எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்ப ஆப்பிள் கம்பெனி நம்ம இந்தியாவுக்கு வந்து வராங்க அப்படின்னா சும்மாவா வந்து வராங்க? அவங்களுக்கும் அதுல ஏதோ பெனிஃபிட்ஸ் இருக்கனால தான் வந்து வராங்க. இவ்வளோ ட்ரம்ப் அவர்கள் வந்து பேசுறாரு. ட்ரம்ப் அவர்கள் என்ன தெரியுமா பண்றாரு? ட்ரம்ப் டவர்ஸ் அப்படின்ற கம்பெனி மூலமா இந்தியாவில நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி அதுல வந்து நிறைய ப்ராஃபிட்டை வந்து பார்த்துட்டு இருக்காரு. இப்படிலாம் இருக்கும்போது ஆப்பிள் கம்பெனியை பார்த்து ட்ரம்ப் அவர்கள் இந்த மாதிரிலாம் வந்து சொல்லாமா? இப்ப ஆப்பிள் கம்பெனி இந்தியாவுக்கு வராங்க அப்படின்னா அவங்க ஒன்றும் சும்மா வரல, அவங்களுக்கும் நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்க போய் தான் இந்தியாவில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்றாங்க. ஏன்னா ஆப்பிள் கம்பெனிஸ் மொதல் வந்து சைனால அதிகமாக வந்துருந்துச்சு. சைனால ஏன் வந்திருந்தாங்கன்னா அங்கே வந்து ஒரு ப்ராடக்டை வந்து ஈஸியாக சீப்பாக வந்து மேனுஃபேக்சர் வந்து பண்ண முடியும். இப்போ வந்து சைனா மேலே அமெரிக்கா அதிகமான டேரிஃப்ஸ் வந்து விதிச்சோடனே சைனாக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக எந்த நாடு இருக்கும் அப்படின்றத பார்த்து கரெக்டாக வந்து இந்தியா வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இந்தியாவில் வந்து ஒரு ப்ராடக்டை மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் அமெரிக்காவில் மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கும் அதிகமான டிஃப்ரென்ஸ் வந்து இருக்கு. அங்கே ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து அதிகமாகும், இங்கே வந்து கம்மியாக இருக்கும். இதனால தான் இந்தியாவை தேடி பிடிச்சி வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது ட்ரம்ப் அவர்கள் சொல்றதை பார்க்கும்போது எப்படி இருக்கு? என்னமோ ஆப்பிள் கம்பெனி இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ண வராங்க அப்படின்னா நமக்கு ஏதோ சேவை பண்ண வர மாதிரி வந்து இவர் பேசுறாருங்க. இதெல்லாம் எப்படிங்க வந்து ஏத்துக்க முடியும்? இப்ப இந்த ஒரு விஷயத்துல ஆப்பிள் கம்பெனி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் இப்படி சொல்றாரு அப்படின்றதுக்காண்டி நாங்க வந்து இந்தியாவில இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமலா இருக்க மாட்டோம், நாங்க எங்களோட முடிவுல கரெக்டா தான் வந்திருக்கோம், இந்தியாவில பண்ண வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்டை நாங்க வந்து தொடர்ந்து பண்ணதான் போறோம் அப்படின்னு இது மாதிரி ஆப்பிள் கம்பெனி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால ட்ரம்ப் அவர்கள் என்னதான் எதிர்ப்பு தெரிவிச்சாலும் ஆப்பிள் கம்பெனி இந்தியால பண்ண வேண்டிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணதாங்க வந்து போறாங்க. இப்ப இந்த ஒரு சமயத்துல தான் நம்மளோட வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் அமெரிக்காவை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்குற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காருங்க. அவர்கிட்ட வந்து என்ன ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க அப்படின்னா, செய்தியாளர்கள் சந்திப்பப்ப நீங்க வந்து அமெரிக்கா கூட ட்ரேட் டாக்ஸ் வந்து நடத்திட்டு இருக்கீங்களா, அந்த ஒரு ட்ரேட் டாக்ஸ் எந்த லெவல்ல இருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்காங்க.
இதுக்கு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆமா நாங்க வந்து அமெரிக்கா கூட வர்த்தகம் சம்பந்தமான பேச்சுவார்த்தையை வந்து நாங்க நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஒரு பேச்சுவார்த்தையை பத்தி இப்பவே எங்களால எதுவுமே வந்து சொல்ல முடியாது. ஏன்னா இந்த ஒரு ட்ரேட் டாக்ஸ் வந்து ரொம்பவே காம்ப்ளிகேட்டடா தான் வந்து போய்கிட்டு இருக்கு. கடைசி வரைக்கும் முடிவார வரைக்கும் இதை பத்தி எதையுமே வந்து சொல்ல முடியாதுன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஆன்சரை வந்து சொல்லிட்டாருங்க. இதோட நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் நிறுத்தியிருந்தா பரவாயில்ல. அடுத்து அவர் சொன்ன பாயிண்ட் தாங்க ஒரு மிகப்பெரிய ஹைலைட்டு. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எப்பயுமே இன்னொரு நாடு கூட ஒரு ட்ரேட் டீல் போடுறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ட்ரேட் டீல் வந்து ரெண்டு நாடுகளுக்குமே மியூச்சுவல் பெனிஃபிஷியலா வந்து இருக்கணும். அதாவது ஒரு ட்ரேட் டீல் போடுறோம் அப்படின்னா அது ரெண்டு நாடுகளுக்குமே பயனுள்ளதா வந்து இருக்கணும். அதை விட்டுட்டு ஒரு நாடுக்கு மட்டும் பயனுள்ளதாகவும் ஒரு நாடுக்கும் யூஸ்ஃபுல் இல்லாம வந்து இருக்கக்கூடாது, ரெண்டு நாடுகளுக்குமே யூஸ்ஃபுல்லா வந்து இருக்கணும் அப்படின்னு அமெரிக்காவை இந்த மாதிரி விளாசி தள்ளி பேசியிருக்காருங்க. இவர் சொன்ன இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மூலமா என்ன புரியுது? நீங்க என்னதான் உங்களுக்கே அட்வான்டேஜ் வர மாதிரி எங்களை டாமினேட் பண்ணணும்னு நினைச்சாலும் நாங்க வந்து மியூச்சுவல் பெனிஃபிட் இருந்தாதான் எதையுமே பண்ணுவோம் அப்படின்னு நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் ரொம்ப தெளிவா வந்து சொல்லியிருக்காரு. இவர் இப்ப மட்டும் இல்லைங்க, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை வந்தப்ப இருந்து எப்பயுமே வந்து இதே மாதிரி ஒரு கருத்தை தான் வந்து சொல்லிட்டு இருக்காரு. எப்பயுமே நாங்க வந்து இண்டிபெண்டா வந்து இருக்கதான் நாங்க வந்து ஆசைப்படுவோம். எங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அது வந்து எங்க நாட்டு மக்களுக்கு நல்லதா இருக்கணும், எங்க நாட்டு மக்களுக்கு பயனுள்ளதா இருக்கணும். அதை விட்டுட்டு இன்னொருத்தவங்க சொல்றாங்க அப்படின்றதுக்காண்டி நாங்க எதையும்லாம் அவ்வளோ ஈஸியா வந்து செய்ய மாட்டோம். ஒரு விஷயம் பண்றோம் அப்படின்னா அதனால எங்க நாட்டுக்கு வந்து பெனிஃபிட் இருக்கணும், அப்பதான் நாங்க அதை பண்ணுவோம் அப்படின்னு பல முறை நம்மளோட ஃபாரின் மினிஸ்டர் ஜெய்சங்கர் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இப்பவும் திரும்ப வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா இது மூலமா அமெரிக்காவுக்கு கொடுக்க வேண்டிய மெசேஜை கரெக்டா கொடுத்துருக்காரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். இப்ப இதுக்கப்புறமாவது அமெரிக்கா நம்ம இந்தியாவை டாமினேட் பண்ண ட்ரை பண்ணாம நம்மளை ஃப்ரீயா விட்டா பரவாயில்ல, அதை விட்டுட்டு நீங்க அவங்க கூட சேரக்கூடாது இவங்க கூட சேரக்கூடாது அப்படின்னா நம்ம இந்தியா வந்து என்ன மாதிரி ஒரு வேலையை பண்ணணுமோ அதை கரெக்டாக பண்ணிட்டு தான் வந்திருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.